வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 2 ஏக்கரு 40 சென்ட் ஒரு சூப்பரான விவசாய நிலம். நல்ல செழிப்பான இடம். இப்போதைக்கு நெல் நட்டுட்ருக்காங்க. காய்கறிகள் இந்த மாதிரி என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். ஒரு சூப்பரான செழிப்பான இடம். 2 கிணறு, 2 கிணறும் பங்கு கிணறோட விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இடம். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடிக்கு மேலே இருக்குது. பக்கத்தில் ஊர் பக்கத்தில் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தாலே போதும், இந்த இடம் வந்துடும். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்தில் நாலாங்கட்டளை அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 65 தென்னை மரங்களும் 2 கிணறுல ஒரு கிணறு வந்து 5ல் ஒரு பங்கும், இன்னொரு கிணறுல 4ல் 2 பங்கும் இந்த இடத்துக்கு இருக்குது. நம்ம கீழ்ப்பக்கம் பார்த்துட்டு இருக்க தென்னை மரங்களில் ஒரு 15 தென்னை மரங்களும், அப்படி இந்த இடத்துக்கு மேல் பக்கம் இருக்கிற தென்னை மரங்களில் ஒரு 50 தென்னை மரங்களும் சேர்ந்தாலும் வந்துடும். அதுபோக மிச்ச இடங்கள்லாம் வயல்களாக இருக்குது. நீங்கள் நெல் நட்டுனாலும் நட்டுக்கலாம். மற்றபடி காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரி விவசாயம் பண்ணதுக்கு சூப்பரான இடம். மண் பார்த்திங்கன்னா செம்மண், நல்ல ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ஊர் பக்கத்துலேயே ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி செழிப்பாக உள்ள இடம். விவசாயம் பார்க்கறதுக்கு ஒரு ஏற்ற இடம். ஆலங்குளம் பக்கத்தில் ஒரு அருமையான இடம். 2 ஏக்கரு 40 சென்ட் இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். காய்கறிகள், வாழை, இந்தமாரி தென்னை, இந்தமாரி ஒரு தோப்பாக்குறது கூட சூப்பரான இடமா இருக்கும். தென்னை, மாவு, நெல்லி இந்தமாரி தோப்பாக்குன்னா கூட ஆக்கிக்கலாம். விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். எடுத்து போட்டிங்கனாலும் ஊர் பக்கத்தில் இருக்கிறனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.